தென்னாடர் ஊராட்சியில் காலி குடங்களுடன் பெண்கள் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் அமர்ந்து தர்ணா. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வட்டார வளர்ச்சி அலுவலர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள தென்னாடர் ஊராட்சியில் சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். அப்பகுதியில் நிலத்தடி நீர்மட்டமானது குடிநீர் ஊர்ப்புக்கு நீராக உள்ளதால் அவர்கள் குடிப்பதற்கு குடிநீர் இன்றி அவதி அடைந்து வரும் நிலையில் அப்பகுதியினர் கொள்ளிடம் கூட்டு குடிநீரை நம்பித்தான் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த நிலையில் கடந்த பத்தாம் தினங்களாக கொள்ளிடம் கூட்டு குடிநீர் வராததால் ஊராட்சி மன்ற அலுவலகத்தின் எதிரே அமர்ந்து காலி குடங்களுடன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தினம்தோறும் குடிநீர் வழங்க வேண்டும், எனவே இல்லை என்றால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிநீர் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். சம்பவம் அறிந்த வேதாரண்யம் வட்டார வளர்ச்சி அலுவலர் கருணாநிதி சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பொதுமக்களிடத்தில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்பொழுது சிவலிங்கம், பாண்டியன், குழந்தைவேல், ராஜா, முருகேசன், ராமகிருஷ்ணன், ஊராட்சி செயலர் அருள்தாஸ் மற்றும் கொள்ளிடம் கூட்டு குடிநீர் வாரிய அலுவலர்கள், காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டு இனிமேல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிநீர் வழங்கப்படும் என உறுதி அளித்ததன் பேரில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாகை டுவெண்டி ஃபோர் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். எமது நாகை மாவட்ட செய்தியாளர் ஆர் எஸ் இளங்கோவன்.
அதுக்கு வந்திருக்குன்னு ரொம்ப நாளா இருக்குன்னு சொல்றாங்க. மே ஒன்னாம் தேதியே நாங்க சொல்லிட்டோம் சார், இது மாதிரி பிரச்சனை இருக்குன்னு. மே ஒன்னாம் தேதி சொன்னா இன்னைக்கு அஞ்சாம் தேதி நாங்க வந்து சொல்லாம கொள்ளாம சொல்லியிருக்கிறோம். சார் நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுப்போம்னு தான் நாங்க வர்றோம். எங்களுடைய பகுதி வந்து உப்பு தண்ணி தானே சார். நாங்க என்ன பண்ணுவோம், எங்களுக்கு ஒரு குளம் இருக்கா, எங்க தெருவுல வந்து வந்து பாருங்க, நாங்க புழங்குற இடத்தையும் பாருங்க, ஆடு மாடு எங்களோட பிரச்சனையை வந்து தீருங்க.
நீ எங்களோட இப்ப வாங்க சார், வந்து பாருங்க.
குருவும் இருக்கிறோம், குறுப்பும் இருக்கிறோம் சார்.
குழுவா சேர்ந்து நீங்க தான் அதை சரி பண்ணணும்.
அதை கட்டு பண்ண முடியாது.
இல்ல நாங்க வந்து கண்ணால பார்த்தோம்னு வச்சாங்களேன்.
கண்ணால பார்த்தாங்கன்னா அவனை விட்டுட்டு தேட மாட்டோம். எந்த பொம்பளை இருந்தாலும் ஆம்பளை இருந்தாலும் அவனே அதை இறச்சி அதை சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு போடான்னு சொல்லுவாங்க.
ஆஹ்
அதை வந்து நாங்க பார்க்கலைன்னா சார் இப்போ உங்ககிட்ட கேட்க முடியுமா, அவங்ககிட்ட கேட்க முடியுமா?
எங்களுக்கு வந்து தண்ணி இல்ல, குளம் இருக்கு காட்டுக்குள்ள, குளம் இருக்கு காட்டுக்குள்ள.
மூணு மைலுக்கு அந்த எங்களுக்கு குளம் இருக்கு.
நீங்க என்ன எங்களோட வந்து பாருங்க சார், நாங்க போய் சொன்னாலும்.
ஏன் சாரெல்லாம் இந்த குளத்துக்கு வந்தவங்க தான், எல்லா சாரும் வந்தவங்க தான் குளத்துக்கு.
ஆஹ் அப்புறம் அவ்வளவு சிரமமா இருக்கு. பத்து நாளைக்கு மேல
ஏரியா பூராவும் தெரியும்
ஆஹ் எல்லா இந்த ஏரியாவா வந்தவங்க தான்.
ஆகுது.
திரடாருன்னா அத்திப்பட்டின்னு ஒரு கிராமம் இல்லாம போனது வேற, திரடாருன்னா கிராமம் இல்லாம போனது
நீங்க திருடாரே
இல்லாம போயிட
கிடையாது.
மறந்துட்டீங்க, நீங்க மறந்துட்டீங்க.
ஆஹ் எங்க திருடார மறந்துட்டீங்க, அதனால எங்களை பிரச்சனைக்கு
அத்திவெட்டி வேலை எங்க திருடாரே நீங்க மறந்துட்டீங்க, திருடார கிராமத்தையே.
சரி சரி, இப்போ சரி பண்ணி தரேன்னு சொல்றாங்களே.
நாங்க வந்திருக்கிறாங்க.
சரி பண்ணியாராங்கன்னா அங்கே ஒரு பைப்பு இருக்கு சார்.
சரி பண்ணினா எப்ப சார் இதே தானே சொல்லிட்டு இருக்கீங்க.
அந்த பைப்பை டம்மி போட்டாதான் உங்களுக்கு தண்ணி வரும்னு சொல்றாங்க. இத்தனை வருஷமா அந்த பைப்பு இருக்கக்குள்ளதான் உங்களுக்கு தண்ணி இருந்துச்சு. அதை டம்மி போட்டாதான் வரும்னு அதையும் சொல்றாங்க.
இல்ல டம்மியா போடட்டும்,
இப்ப எங்களுக்கு வந்து ஒண்ணுட்டு
இல்ல அவங்க
ஒண்ணு விட்டு ஒண்ணு தண்ணி
ஒரு நாள்
தண்ணி உடனே இறங்கிடுதுங்கிறாங்களே,
கொடுக்கட்டும். ஆஹ்
இல்ல இல்ல ஒண்ணு ஒண்ணு இல்ல, இதுக்கு முன்னாடி கரெக்டா தான்
குடத்துல பிடிச்சி பிடிச்சிக்கிறாங்கன்னு சொல்றாங்களே.
ஆமா, தண்ணியே வராட்டி போனா நாங்க அதுல தானே சார் வருவோம்.
சார் வந்துச்சு.
ஒரு குடம் போய் தூக்க வேண்டியதா இருக்கு.
எங்களுக்கும் பைப்ல இருந்து
வீட்டாளுக்கு தண்ணி ஏற்றுறேன்னு சொல்றாரு. தண்ணியில பிடிக்கிறது குறைஞ்சது அந்த பகுதியில் இருக்கிறது ஐம்பது ஐம்பது பேர் தான் இருப்பாங்க. இந்த ஐம்பது பேருமே வந்து ஆளுக்கு நூறு லிட்டர் பிடிச்சா கூட எவ்வளோ போகும்?
பாக்கி தண்ணி எங்க?
அது போக பாக்கி தண்ணி எங்க? அப்படியே பிடிச்சாலும் எவ்வளோ போகும்?
இல்ல இல்ல வீட்டால உள்ள பைப்பை விட்டுட்டு நாங்க அவ்வளவு
சரி, வீட்டாளுக்கு தண்ணி வந்தா ஏன் அவ்வளோ
தண்ணி
தூரம் பிடிக்கணும்னு எங்களுக்கு
கூட
வராட்டி இங்க
என்ன ஆசை?
வரக்கூடாது?
நாங்க ரோட்டுக்கு ஏன் வரோம்?
வராங்க.
எங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்ணியை கொடுத்தா நாங்க ஏன் ரோட்டுக்கு வரோம்?
எங்களுக்கு என்ன ஆசையா?
பைப்ல இருந்து தண்ணி அங்க வந்துட்டா நான் இங்க வர வேண்டிய தேவை இல்லை.
ஆஹ் அதுதான் எங்களுக்கு வீட்டால தண்ணி வந்துட்டா நாங்க ரோட்டுக்கு வர மாட்டோம்.
அவங்க கன்ஃபார்ம் பண்ணுங்க நீங்க.
சரி சார், அதான் நாளைக்கு சரி பண்ணி
ஆ.
இருபதாயிரம் லிட்டரு அவ்வளோதான் ஏற்ற முடியும் அப்படிங்கிறாங்க.
ஆ, ஆமாம்.
அதுக்கு இருபதாயிரம் லிட்டரு நம்மளுக்கு கம்மியாகுது. இதுவும் அது
யார் இப்போ இந்த ஆப்ரேட்டர்? யார் சம்ப் ஆப்ரேட்டரு?
இப்போ அவங்க வாட்டர் போர்டில் புதுசாக போட்டிருக்காங்க.
இந்த ஒரு ஒருத்தர் சுந்தரமூர்த்தி பேசுகிறாரா?
ம் அவர் இங்கே இருக்கார்.
சுந்தர் இங்கே இருக்கிறாரு அவரு.
அவருக்கு பதிலாக
அதுதான்
சரி சார், நாங்கள் இந்த கிராம சபாவில் தீர்மானம் கொடுத்துருக்கோம். அதுக்கு என்ன நடவடிக்கை நீங்கள் எடுத்துருக்கீங்க?
வச்சுருக்கேன் சார். அது வந்து அவங்க வாட்டர் போர்டு சம்மந்தப்பட்ட தானே அது.
ம் ம்
அவங்க தான் பதில் பண்ண சொல்லணும். ம். எங்கள் ஸ்டாஃப்னா நான் நான் சரி பண்ணி கொடுத்துருவேன்.
ம் சரி, இந்த பெட்டிஷன் நீங்கள் வாங்கி கொண்டு போய் சைன் கொடுத்தீங்க.
ம்.
ஆனால் அவங்க சார்கிட்ட கையெழுத்து ஆகணும்னு குலாபி சொல்லிட்டு இருக்காரு.